கடந்த 20 ஆண்டுகளுக்கு மேலாக தங்களின் வாடிக்கையாளர்களுக்கு சிறந்த சேவைகளை செய்து வருவதாக யூனிமணி நிறுவனத்தின் வடக்கு மண்டல மேலாளர் திலீப் தெரிவித்துள்ளார். சென்னை பல்லாவரம் ஜிஎஸ்டி சாலையில் யூனிமணி நிறுவனத்தின் புனரமைக்கப்பட்ட கிளையின் துவக்க விழா சிறப்பாக நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு வடக்கு மண்டல மேலாளர் திலீப் அவர்கள் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார். மேலும் இந்த நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக பல்லாவரம் மறைமலையடிகளார் பள்ளியின் தலைமை ஆசிரியர் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்து உரையாற்றினார். மேலும் இந்த துவக்க விழாவில் பிராந்திய மேலாளர் மகேஸ்வரன், பல்லாவரம் கிளை மேலாளர் விஜயசங்கர், ஐட்டா மேலாளர் ஹரிகிருஷ்ணன், கார்ப்பரேட் மேலாளர் நவீன்ராஜ், அந்நிய செலாவணி வணிக வளர்ச்சி மேலாளர் ராஜ்குமார் உள்ளிட்ட அந்த நிறுவனத்தின் முக்கிய நிர்வாகிகள், ஊழியர்கள், வாடிக்கையாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர். மேலும் இந்த விழாவில் பல்லாவரம் மறைமலையடிகளார் அரசு பள்ளிக்கு நவீன தண்ணீர் குளிரூட்டி இயந்திரம் மற்றும் பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்கு புத்தகப் பைகள் நல திட்ட உதவிகளாக வழங்கப்பட்டது. புதிதாக புனரமைக்கப்பட்டு துவக்கப்பட்டுள்ள பல்லாவரம் கிளை குறித்து யூனிமணி தமிழ்நாடு வடக்கு மண்டல மேலாளர் திலீப் கூறுகையில், கடந்த 20 ஆண்டுகளுக்கு மேலாக தங்களின் நிறுவனம் வாடிக்கையாளர்களுக்கு சிறந்த சேவைகளை அளித்து வருவதாகவும், தங்கள் நிறுவனத்தில் கிடைக்கும் லாபத்தில் ஒரு பங்கினை பல்வேறு நலத்திட்ட உதவிகள் மூலம் பலர் பயனடையும் வகையில் உதவி வருவதாகவும், சென்னை பல்லாவரம் ஜிஎஸ்டி சாலையில் தங்களின் இந்த புனரமைக்கப்பட்ட புதிய கிளை தொடங்கப்பட்டுள்ளதாகவும், தங்க நகை கடன், வெளிநாட்டு பண பரிவர்த்தனைகள், சுற்றுலா ஏற்பாடுகள் உள்ளிட்ட தங்களின் பல்வேறு சேவைகளை பல்லாவரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளை சார்ந்த பொதுமக்கள் தங்களின் இந்த புதிய கிளையில் பெற்று பயனடையுமாறு கேட்டுக்கொள்வதாக தெரிவித்தார்.
பிரான்ச்சு ஸ்டார்ட் பண்ணேன். 1999இல் சென்னையில் ஃபஸ்ட்டு பிரான்ச் மவுண்ட் ரோடு தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். 1999இல் கம்பெனி ஸ்டார்ட் பண்ணி அப்போ வந்து சென்னையில் தான் ஃபஸ்ட்டு ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ணுறேன். அதுக்கப்புறம் 2002ல் பல்லாவரம் பிரான்ச் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பல்லாவரம் பிரான்ச் வந்து இந்தியாவில் நம்பர் 1 பிரான்ச் தான். ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் பிஸ்னஸில் எல்லாமே நல்லா பண்ணிட்டு இருக்கிற பிரான்ச் தான். இங்கே கஸ்டமர்ஸை இங்கே பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், இடம் ரொம்ப கம்மியாக இருக்கனால கொஞ்சம் எக்ஸ்பேன்ஷன் வேணும். அதுக்கு ஃபஸ்ட் ஃப்ளோர் கூடி எடுத்து நீட்டாக ஃபர்னிச்சர் எல்லாம் பண்ணி புதுசாக கஸ்டமருக்கு வந்து ரொம்ப கன்வீனியண்ட்டாக பண்ணணும். ட்ராவல் ஹாலிடேஸு, அப்புறம் கோல்ட் லோன் பண்ணும்போது மேக்ஸிமம் கோல்ட் லோனில் ஃபோக்கஸ் கொடுத்துட்டு இருக்கு. அதை கம்பேர் பண்ணும்போது மேக்ஸிமம் இன்ட்ரெஸ்ட் லோ இன்ட்ரெஸ்ட்டில் ஹை எல்டிவி கொடுத்துட்டு தான் பண்ணிகிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தா வேர்ல்டு வைடாக டூர்ஸ் எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கேன். அப்போ கொஞ்சம் கஸ்டமர்ஸ்க்கு வந்து கஸ்டமர்ஸிൻ്റെ ரிக்யர்மெண்ட் பார்த்துட்டு தான் இந்த மாதிரி பிரான்ச்சு ரெனோவேட் பண்ணி பெருசாக பண்ணி வச்சிருக்கேன். ஃபஸ்ட் ஃப்ளோர் கூட சேர்த்துட்டு அதுக்கு இன்னைக்கு இனாக்ரேஷன். இந்த இனாக்ரேஷனை 2002 ஸ்டார்ட் பண்ணி இவ்வளோ நாளும் இந்த இடத்துல எல்லாருமே யூனிமணிக்கு ரொம்ப சப்போர்ட் கொடுத்துருக்கு. அதனால தான் கம்பெனி டெவலப் ஆகிட்டு இருக்கு. கம்பெனி டெவலப் ஆகும்போது நம்ம வந்து இந்த ஊரில் எல்லாமே ஸ்கூலு இல்லை சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டீஸ், இந்த ப்ராஃபிட்ன்ற ஒரு ஷேர் வந்து மார்க்கெட்டில் இந்த மாதிரி நம்ம பசங்களுக்கு எல்லாம் ஷேர் பண்ணி கொடுக்குறது. ஃப்ளட்டு வரும்போது, அதுக்கப்புறம் இந்த மாதிரி இன்சிடென்ட் இருக்கும்போது நம்ம சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டீஸில் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கேன். இன்றைக்கி வந்து இந்த இடத்துல ஸ்கூலில் நம்ம வாட்டர் பியூரிஃபையரும் அப்புறம் ஸ்கூல் பேக்ஸ் எல்லாமே டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறேன். Because என்ன சார், நம்ம ப்ராஃபிட்னு ஒரு ஷேர் வந்து இந்த மாதிரி அதே இடத்துல தான் பண்ணிட்டு இருக்கேன். இவ்வளோ இயர்ஸ் நம்ம சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கேன் இந்த இடத்துல. ஃபியூச்சர்லும் அந்த சப்போர்ட்டை கண்டிப்பாக கிடைக்கணும். கம்பெனி டெவலப் ஆகும்போது இந்த இடத்துலும் நம்ம அந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ்ல எல்லாம் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணணும். Thank you, thank you.